いや அழகு தேவேது உனக்கு தேவைப்படுதாடா உண்ணா நான் யா யா ஐயா ஐயா அனியா இமா ரப்பாவியாரியengo ஏன் அப்படி பண்ற? என்ன புரிஞ்சிக்கவே மாட்டியா? உன்னை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. டேய், என்ன தேறற? அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஏட்டமா, போங்க. மேடம் இவன் லவ் பண்ற லவ் பண்றன்னு பின்னால வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.

agle மருங்கள மருங்களிடார் drop bank forcé ноч marshm SUBSCRIBE வெனாคะ scrubipher எனே செல்லாககிறார் ச exclude ச necesitமாக ் வெளமாக இந்தத் மருடுந்குளு région Maori ச சேசாகிராக பார்கற்குайт ஏயória lat முவிது சலர்கiskbla நம illustraz denganhabitude ஏய hurricanes ுதாகுfat நடம் நமன்

என்ன நடக்குதுங்க? राकेश ரிசர்ச் பண்றீக்கனே? பாத்தா அப்படி தெரியலையே. இந்த பையனை பண்ணி கூட்டி வச்சு பேசி முடிக்குற மாதிரி இருக்கு. இல்லனே நேத்தானே ஸ்டேஷன் ஓபன் ஆச்சு.க்கற சேர்ன கள்ள இல்ல இல்ல. அதா இருந்த பழைய போர்வை விருச்சு எல்லாரı உட்கார்ந்து ரிசர்ச் இருக்கோம்னே. யார் அக்யூஸ் டே இந்த பையன் இவன் என்ன संजय அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். اول லத்தியே குடி. என்னடா? என்ன என்னப்படாது என்ன கேசு பொறுக்கி பயல்களா இருக்கீங்களடா எந்த பிள்ளையும் விட மாட்டீங்கலடா ஸ்கூலுக்கு போறத ஆரம்பிச்சு வேலைக்கு போறது காலேஜ் போறது எல்லாத்து பிள்ளை தெரிய வேண்டியது எப்படியாவது அதுக்கு செல் நம்பரை வாங்குறீங்க அப்புறம் மிஸ்டு கால் கொடுத்து மெசேஜ் கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து எத்தியாவது பண்ணி அவளுக்கு உங்களை பார்த்து உருகிறாள் கடா ஒரு நாலு நாள் கோயிலுக்குள்ள நாகரிகமா தெரியுது அஞ்சா நாள் ரூம் போட்டு ஆட்டையை கழிச்சுருது இதே வேலையா தானே தெரியுறீங்க சார்

உன் போட்டோ ஒட்டிக்கிறேன் கையெழுத்து மட்டும் போடு கேஸ் கனெக்ஷனா இந்த பாருங்க சார் எல்ஐசி என் பேரில் ரெண்டு லட்சம் ரூபாய் பாலிசி எடுத்திருக்கேன் இந்தா இதில் ஒரு கையெழுத்து போடு எல்ஐசியா வாரிசு யார் பேர் போட்டிருக்கேன் பாருங்க ஏமா உன் பேர் வி கண்மணியா இல்ல சார் ஜி கண்மணி இல்ல சார் கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷம் பேர் தானே சார் வேலுப்பாண்டி அப்ப வி தானே சார் இது எல்லாமே என்னைக்காவது ஒரு நாள் அவன் என்னை ஏத்துக்கிறோங்கிற நம்பிக்கையில தான் சார் சார் சொல்லு அப்படி என்கிட்ட என்னதான் சார் குறை ஒண்ணும் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சு பாருங்க சார் அவ்வளோ ஜோடி பொறுத்து அவ்வளோ அழகா இருக்கும் சார் அவள் இன்னைக்கு பேசுவா நாளைக்கு பேசுவான்னு ஒவ்வொரு நாளும் தவமாக தவம் இருக்கேன் சார் ஒரு நாள் கூட முகம் கொடுத்து பேசுனதுல சார் இது வரைக்கும் இந்த மாதிரி கேஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன்மா ஆனால் இந்த பையன் வேற மாதிரி நீ என்னம்மா சொல்ற இல்லை சாரி சார் தம்பி அந்த பொண்ணுக்கு ஒன்று பிடிக்கலையா இனிமே அது பண்ணிட்டு சுத்த கூடாது நீ போம்மா இது வார்னிங் அனுப்புற பாத்து நடந்துங்க போல் பாண்டி அந்த பொண்ணு போயிருச்சா ஒன்னு இல்ல நம்ம சொந்தத்துல அண்ணன் மக நல்ல லட்சணமா இருப்பா இதுல

என்னடா வேணும் உனக்கு ஒரு குவாட்டர் ரெண்டு வாட்டர் பாக்கெட் வேணும் வாங்கி தெரியா சி போடா அடடே நாங்க போறதுக்கு லீவ் போட்டு வந்திருக்கமா ஏய் எங்க அண்ணன் உன்னை என்ன பண்ணே ஐ லவ் யூ அப்படிண்ட ஏ சிண்டா ஏ சிண்டு நோண்டா நோண்ட அட விட்டு விட்டு பொலிஸ்ல புடிச்சு கொடுத்துருக்க டேய் இங்க பாரா உங்க அண்ணன் நான் வேணும்னு போலீஸ்ல மாட்டி விடல அது எதார்த்தமா நடந்துச்சு ஆனா இப்ப உண்மையாவே நான் உன்ன போலீஸ்ல மாட்டி விட போறேன் என்ன அது போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறியா ஏய் நாங்க லிட்டில் சேக்கானாலே போலீஸ் ஸ்டேஷன் சாக்காகும் பாப்பமா பாப்பமா சல்ல கொடு நம்பர் படு பேசுவா செல்ல போ போனை கொடுக்காத நீ கொண்டு ஓடிப் போயிரேன் உலக்க சப்புண்டு இருக்கு பிடிவேன் என்ன பார்த்தா கலவனை பேமார் தெரியுதா உனக்கு என்ன பார்த்தா கலவனை பேமார் தெரியுதா நீ ஜெயிலுக்கு தான்டா போப் போற ஜெயிலா எது பரிசியா கம்பியா நட்டு வச்சு குருக்க ஒரு கம்பிய படுக்க வச்சிருப்பாங்களே உன்ன மாதிரி ஆளுக உள்ள உட்கார்ந்து ஓ அப்படி உருன்னு பாத்திட்டு இருப்பாங்களே அதானே ஜெயில் பேபி ஜெயிலுக்கு போறதெல்லாம் எனக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் போற மாதிரி உள்ள என்ட்ரி ஒரு ரவுண்ட போட்டு யாரை வாங்கிட்டு கப்புல அவுட்ட கொடுத்துருவான் அது மட்டும் இல்ல வணக்கம் ஏட்டம்மா என்னடா இங்க பொம்பளப் பிள்ளை தாராற இல்ல மேடம் இது எங்க ஃபேமிலி மேட்டர் மேடம் இல்ல மேடம் இவன் யாருன்னு எனக்கு தெரியாது பொறுக்கி மேடம் போலீஸ் பத்தி ரொம்ப கேவலமா பேசுறான் ஆத்தாடி அப்படி இல்ல இல்ல மேடம் எனக்கு போலீஸ்னா அப்படி பிடிக்கும் மேடம் நீங்க வேணா உங்க லத்தியை முன்னாடி போட்டுட்டு போங்களே மூணு நாள் ஆனாலும் சத்தியத்தை கட்டுப்பட்ட யானை மாதிரி அங்கேயே நிப்பேன் இல்ல மேடம் நீ ரொம்ப உன்னை விசாரிக்கிற விதத்துல சத்தத்தை அடங்குவேன் வா ஸ்டேஷனுக்கு வா மேடம் இப்ப நீங்க என்ன அரெஸ்ட் பண்ண பண்ண போறீங்க ஆமா ஒரு நிமிஷம் கெட் ரெடி நான் சட்டத்தை மதிக்கிறவன் நீ ஏர்மா மேடம் நீங்க ஹார்ட்ரா மாத்திரம்ங்க நீங்க தான் பட்ஜெட் நான் செக்கேன் டு இவங்க தேடு அதானே உங்க ரூல்ஸ் நீங்க அப்படித்தானே கூட்டி போவீங்க ஆமா இல்ல எஸ் டே கலினட 8 மிதிச்சுடுவே என்ன பார்வு ராட்டாப் பார்த்து நான்